திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் மிகப்பெரிய ஒரு லக்கியான முதலமைச்சர் என்று தான் நம்ம சொல்றோம். ஏன்னா கலைஞருக்கு போட்டியாக ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள், ஜெயலலிதாவுக்கு போட்டியாக கலைஞர் இருந்தார்கள், அதே போல எம்ஜிஆருக்கு போட்டியாக கலைஞர் இருந்தார்கள், கலைஞருக்கு போட்டியாக எம்ஜிஆர் இருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க.ஸ்டாலின் எதிர்க்கட்சி போல் செயல்பட்டார். ஆனால் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இருக்கும்போது அதிமுக எதிர்க்கட்சியாக இன்னும் செயல்படவில்லை. அதனால தான் சொல்றேன், முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய ரூட் கிளியராக இருக்கிறது. இது யாரும் இங்க எதிர்க்கட்சியே கிடையாது, அவர் சுதந்திரமாக இருக்கிறார். அதுதான் உண்மை. அதுதான் சொல்றேன், அவருடைய ஆளுமை பண்பு மிகவும் சிறப்பானது. ஒரு கூட்டணி தலைவர்களை கையாள்வது ஒரு மென்மையாக கையாளக்கூடிய அந்த பக்குவம் பட்ட தலைவராக உயர்ந்து நிற்கிறாரு தமிழகத்துல. ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் என்ற நோக்கில் தான் தமிழகம் இருக்கிறது. தமிழகத்துல எதிர்க்கட்சியே இல்லாம ஒரு முதலமைச்சர் ஆட்சி செய்கிறார் என்றால் இது மிகப்பெரிய ஒரு ஆளுமை என்பதுதான் நம்ம சொல்ல வேண்டும். ஒரு லக்கியான முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படிதான் நம்ம குறிப்பிட வேண்டும். ஏன்னா எதிர்க்கட்சியே இங்க செயல்பட முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம், முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுடைய ஸ்ட்ராட்டஜி மிகவும் பவர்ஃபுல்லா இருக்கிறது. அவருடைய ஸ்ட்ராட்டஜி அனைத்து வடமாநில தலைவர்களும் பின்பற்றுகிறார்கள். இதுதான் நம்ம இந்த நேரத்தில் பதிவிட விரும்புவது. எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு மாநிலம் செயல்படுகிறது என்றால் அது தமிழ்நாட்டை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.